பிலிப்பியர் 3வது அதிகாரம் 7வது வசனம். இதை எல்லாரும் சொல்லணும். ஆகிலும் எனக்கு லாபமா இருந்தவைகள் எல்லாவற்றையும்,
அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டமென்று எண்ணினேன்.
இந்த லாபங்களை எல்லாம் யாருக்காக நஷ்டம் என்று எண்ணுகிறேன்? கிறிஸ்துவுக்காக. அல்லேலூயா. ஏங்க இந்த வசனம்லாம் இது வரைக்கும் வாசிச்சிருக்கீங்களா? நமக்கு தெரிஞ்ச வசனம் பூரா நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன். இதுதான் பாஸ்டர் எனக்கு தெரியும். உன் போக்கையும் ஆசீர்வதிப்பேன், உன் வரத்தையும் ஆசீர்வதிப்பேன், உன் மா பிசைகிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்படும். இந்த மாதிரி நல்ல நல்ல வசனங்களை தான் நம்ம கேட்டிருக்கிறோம். இந்த மாதிரி வசனங்களை தான் நம்ம லைக் பண்ணணும். எந்த வசனங்களை? கிறிஸ்துவுக்காக. எத்தனை பேரால லாபங்களை நஷ்டமாய் கிறிஸ்துவுக்காக எண்ண முடியும்? நீங்கள் யாருக்காக லாபங்களை நஷ்டமாய் என்றீங்க? அப்போ அந்த நஷ்டங்களை கர்த்தர் ரெட்டிப்பான லாபங்களை மாற்றுவாரா மாட்டாரா? அவர் தானே பொறுப்பு. அவர் இருக்கிற இடத்துல திராட்சை ரசம் குறைவு பெற்றுச்சு. எனக்கும் உனக்கு என்னன்னாரு, இருந்தாலும் தண்ணீரை கொண்டு போய் கொடுனாரு, சுவையுள்ள திராட்சை ரசமாக மாறினது. அது மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் இயேசு இருந்தாலும் குறைவு வரத்தான் செய்யும். இயேசு இருந்தாலும் பிரச்சனை வரத்தான் செய்யும். இயேசு இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நஷ்டங்கள் வரும். ஆனால் நீங்கள் உறுதியாக நின்னீங்கன்னா, இந்த நஷ்டத்துக்காக நான் ஆண்டவரை விட்டுற மாட்டேன், இந்த நஷ்டத்தின் மத்தியிலும் ஆண்டவரை அதிகமாய் நேசிப்பேன். அல்லேலூயா. இந்த குறைவுகள் மத்தியிலும் நான் ஆண்டவரை அதிகமாய் நேசிப்பேன். அடிக்கடி சொல்லுவேன், மரியா சிஸ்டர் ஜெர்மனியில் 7 வயசு குழந்தை கூட்டிக்கிட்டு அழகாக வாக்கிங் போகிறாங்க. அந்த குழந்தைக்கு பேர் ஏஞ்சல் பேர். ரெண்டு பேரும் சாயங்காலம் வாக்கிங் போயிட்டே இருக்கும்போது, அம்மா எனக்கு மூச்சு திணறுது, உட்காருமா, டக்குன்னு மயங்கி விழுந்துச்சு. ஆம்புலன்ஸ் வந்து சொல்கிறாங்க செத்து போயிருச்சு, நாங்கள் குழந்தைய எடுத்துகிட்டு போகிறோம், குறிப்பிட்ட நாள் சொல்லுவோம், வந்து அடக்கம் பண்ணிட்டு போங்க. எப்படி இருக்கும் நிலைமை அவங்களுக்கு? எப்படி இருக்கும்? இன்றைக்கும் நடுராத்திரியில் 1:30 மணிக்கு எந்திரிச்சு அதிகாலை ஜெபத்துக்கு வராங்க. என்ன பார்வதி சிஸ்டர்? பார்வதி சிஸ்டருக்கு இருந்தால் ரெகுலராக வருவாங்க, தன்ராஜையா வருவாங்க, ரெண்டு பேரும். மரியா சிஸ்டர் வராங்களா இல்லையா? நமக்கு 5:30 மணி, ஆனால் அவங்களுக்கு 1:30 மணி. 1:30 மணிக்கும் ஆண்டவரை தேடி வர்றாங்கன்னா, என் பிள்ளையை இழந்திருக்கேன், அதனால நீ ஆண்டவர் வேண்டான்னு சொல்லலை, இந்த இழப்புகளுக்கு நடுவே என் ஆண்டவர் எனக்கு போதுமானவர். இன்னைக்கு அவங்க இருதயத்துக்குள்ள தெய்வீக சமாதானம் ஆளுகை செய்கிறது. நம்ம நடிக்கிறதுக்காக கிறிஸ்தவனாய் மாறலைங்க, உண்மை உள்ளவன் என்று எண்ணி கர்த்தர் நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு பிசாசு நம்மளை என்ன பண்றான்? இதை கொஞ்சம் கவனிங்க. பிசாசு நம்மளை என்ன பண்றான் தெரியுமா? சில விஷயங்கள் மட்டும் நம்மளை செய்ய வச்சிடறான். நம்மளால முடிஞ்சதை, நம்மளால செய்ய முடியாத ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, அதுதான் நம்முடைய ஆசீர்வாதம். புரியுதா? உங்களால பைபிள் டெய்லி வாசிக்க முடிஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்க, அதனால ஒரு மேன்மை இல்லை. ஆலயத்துக்கு வருதுல மட்டும் தடையா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இங்கே தான் நம்முடைய ஆசீர்வாதம் இருக்குது. எந்த காரியம் நமக்கு கடினமா இருக்குதோ அந்த காரியத்துல தான் நம்ம போராடி ஜெயிக்கணும். கிறிஸ்துவுக்காக லாபங்களை எல்லாம் நஷ்டமா எண்ணணும். இந்த வாய்ப்பு டெய்லி உங்களுக்கு கிடைக்காது. நல்லா கவனிங்க, இந்த வாய்ப்பு உங்களுக்கு டெய்லி கிடைக்காது. டெய்லி வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டே இருக்க மாட்டாங்க. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற மாதிரி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அந்த இடத்துல தான் நம்ம உறுதியாக நின்று காட்டணும்.
என்னைக்காவது ஒரு நாள் தான் கிடைக்கும். கிறிஸ்துவா உலகமா, மேன்மைகளா ஆண்டவரா, இந்த ரெண்டு ஆப்ஷன் என்னைக்காவது ஒரு நாள் தான் நமக்கு வரும். அதுதான் நமக்கு வைத்திருக்கிற சோதனை. அந்த சோதனையில ஜெயிச்சா ஆசீர்வாதம். பவுல் சொல்றார், லாபமா இருக்கிறது எதுவா இருந்தாலும் சரிப்பா. அந்த பாஸ்டர் இந்த வாட்சை கலட்டி என் கையில் மாட்டுறாருன்னா அவருக்கு பிடிச்சிருக்கும். ஆனால் இன்னைக்கு என்ன நினைக்கிறாருன்னா, உங்களுக்கு கொடுக்கறதுல எனக்கு சந்தோஷம் ஏங்கிறாரு. அல்லேலூயா. அப்போ அவருக்கு அது லாபமா இருந்தாலும் ஒரு கிறிஸ்துவருடைய ஊழியக்காரரை நான் பார்த்துட்டேன், ஆண்டவருடைய பிள்ளையை பார்த்துட்டேன், அதுக்கான நஷ்டமா என்னன்னாலும் பரவாயில்லை. இன்னைக்கு வேலை இருக்குது, அந்த சம்பளம் போனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு சொந்தக்காரங்க கோவிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, எனக்கு இருக்கிற லாபங்களை எல்லாம் இந்த கிறிஸ்துவுக்கா நஷ்டமா என்றே நீங்க நினைச்சீங்கன்னா உங்கள் லாபங்கள் 2 மடங்கா உயர்த்தப்படும். அல்லேலூயா. இது ஏன் நீங்க கேட்டீங்கன்னா, 11வது வசனம் அதே அதிகாரத்தில் வாசிங்க.
அவருக்காக எல்லாவற்றையும்
அவருக்காக எல்லாவற்றையும்.
நஷ்டமென்று விட்டேன்,
நீங்க எல்லாத்தையும் எப்படி விடுறீங்க? நஷ்டம் என்று விட்டேன், அதெல்லாம் எப்படி நினைக்கிறீங்க?
குப்பையுமாக எண்ணுகிறேன்.
இன்னைக்கு சொந்தக்காரங்க வாப்பா கடா வெட்டுவான்னு சொல்லி கூப்பிட்டா நீங்கள் அவங்கள எப்படி பார்க்கணும்? எப்படி பார்க்கணும்? எங்கள் பாஸ்டர் சொல்லியிருக்காரு உங்களை குப்பையாக பார்க்க சொல்லியிருக்காருன்னு சொல்லி திசை திருப்பி விட்டுறாதீங்க என் பக்கத்துக்கு. அப்புறம் நான் அவங்களோட போராடுறது என் வேலையாக போயிடும். முதலாளிகிட்ட போய் நாளைக்கு வேலை இருக்குது குப்பையாக <laughs> நீலாம் ஒரு ஆள், பாஸ்டர் சொல்லிட்டார் ஞாயிற்றுக்கிழமை வேலை வச்சா உன்னை குப்பையாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிடக்கூடாது. அதாவது அந்த சம்பளமே எனக்கு. உங்கள் வீட்டுக்குள்ளே குப்பையெல்லாம் அள்ளி கொண்டு போய் வைப்பீங்களா, இல்லை குப்பையெல்லாம் அள்ளி வெளியில் எறிவீங்களா? டே 4-5 குப்பையை சேர்த்து வைடா லூசு பையில, கம்முன்னு இருக்க குப்பையை நடு வீட்டில் போடுறா அப்படி யாராவது சொல்லுவீங்களா? குப்பையை பார்த்தாலே தூக்கி தான் எறிவோம். அதே மாதிரி தான் லாபங்களை குப்பையாக எண்ணணும். எந்த லாபம்? ஆண்டவருடைய காரியத்தை தடை செஞ்சுட்டு வருகிற லாபம். அல்லேலூயா. ஆண்டவருடைய காரியத்துக்கு போக விடாம நம்மளை தடை செய்கிற எந்த லாபமா இருந்தாலும் ஆண்டவருடைய காரியத்துக்காக நீங்க நஷ்டமா எண்ணணும். இந்த காரியத்தினால என்னால் ஜெபிக்க முடியலையா விட்டுருங்க. இந்த காரியத்தினால வேதம் வாசிக்க முடியலையா விட்டுருங்க. இந்த காரியத்தினால என்னால் ஆலயத்துக்கு போக முடியலையா அந்த வேலையை விட்டுருங்க, அந்த நாட்களை விட்டுருங்க. அது கலெக்டர் வேலையாக இருந்தாலும் சரி. ஏன்னா அந்த இடம் தான் நம்ம ஆசீர்வதிக்கப்படக்கூடிய ஒரு இடம். ஆமென், அல்லேலூயா. அந்த குப்பையா எண்ணணும், இது வேணாம் எனக்கு, ஏன்னா இதை விட மேன்மையை தேவன் எனக்கு வைத்திருக்கிறார். நாம இதைத்தான் லாபமா என்றதுனால கிறிஸ்துவின் மேன்மைகளை நம்மளால அனுபவிக்க முடியவில்லை. இன்னைக்கு நிறைய பேர் கிறிஸ்து வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஏன் பெற முடியாம கஷ்டப்படுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம் மேன்மையா தெரியுது. அதனால கிறிஸ்துவின் மேன்மைகள் அவங்களால பெற்றுக்கொள்ள முடியல. எதனால பவுல் இந்த மாதிரி இதெல்லாம் குப்பையா என்றேன், இதெல்லாம் நஷ்டமா என்றேன்னு சொல்றாருன்னா, பிலிப்பியர் 3வது அதிகாரம் 19-20. உங்க தேவன் என்னது? ஞாயிற்றுக்கிழமை காலையில் 2 கிலோ கறி எடுத்து அங்கிட்டு வதக்கி இங்கிட்டு வதக்கி, அப்படி யாரெல்லாம் வந்திருக்கிறீங்க சர்ச்சுக்கு?
சர்ச்சுக்கு லேட்டாக வர்றதுக்கு காரணம் என்ன? எல்லாரும் அமைதியாயிட்டீங்க. அவர்களுடைய தேவன் வயிறு.
அவர்களுடைய மகிமை
வேலைக்கு ஏன் சிஸ்டர் உமா சிஸ்டர் போகிறீங்க ஞாயிற்றுக்கிழமை? வயிறு இருக்குல்ல பாஸ்டர், சாப்பிடணும்ல அப்படிங்கிறாங்க. அவர்களுடைய தேவன் யார்? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு போகிறவங்களுக்கு பூரா தேவன் யார்?
வயிறு.
வயிறு. சரி.
அவர்களுடைய மகிமை அவர்களுடைய லட்சையே. அவர்கள் பூமிக்கடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள்.
அவங்க எதை தான் சிந்திக்கிறாங்கன்னா இந்த பூமிக்குரியவைகளே சிந்திக்கிறாங்க. நம்ம இப்படி இருக்கணும், நம்ம அப்படி இருக்கணும், நம்ம இவனை விட பெரிய ஆள் ஆகணும், இவனை விட பெரிய ஆள் ஆகணும், எப்படியாவது இந்த காரியத்தை செஞ்சிடணும், எப்படியாவது அந்த காரியத்தை பூமிக்குரியவைகளே சிந்திக்கிறார்கள். அதனால இந்த பூமிக்குரியவைகள் அவங்களுக்கு எப்படி தெரியுது? மேன்மைகளாய் தெரியுது. ஒரு ஊழியக்கார்ட்ட ஒரு பெரிய மந்திரி, நான் உண்மையாக நடந்த சம்பவம், நாகர்கோவில் சைடு, ஒரு பெரிய புது காரை வாங்கிட்டு வந்து அவர் வீட்டு வாசலில் நிறுத்தி, ஐயா தேர்தலுக்கு இப்போ இல்லை, முன்னாடி நடந்த தேர்தலில் நீங்கள் ஜோம் பண்ணனால தான் தேர்தலில் நான் ஜெயிச்சையா, அதனால் இந்தாங்க இந்த கார் சாவி, புது கார் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். உடனே இந்த ஊழியக்காரர் ஆண்டவர் சமூகத்தில் போனார், ஜோம் பண்ணார். ஆண்டவர் எந்த பதிலுமே கொடுக்கலையாம். அதனால திருப்பி வந்து, ஐயா என் ஆண்டவர் சொன்னா தான் அந்த காரை நான் என்ன செய்வேன், வாங்குவேன், அது வரைக்கும் இந்த காரை நீங்களே வச்சுக்கோங்க. என்னையா லட்சக்கணக்கான காசு போட்டு கார் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், நீங்கள் நடந்து போகிறீங்க, சைக்கிளில் போகிறீங்க, இந்த காரை கொடுக்குற வேண்டாங்கிறீங்க. இல்லை, ஆண்டவர் சொன்னா தான் நான் வாங்குவேன். இதுதான் ஆன்னு வாயை பொளந்துட்டு போகாமல் இதெல்லாம் நஷ்டமாக எண்ணுகிறது. அவர் ஜோம் பண்ணாரா, ஆண்டவர் சொன்னாரா, எப்பா இந்த கார் உனக்கு ஏன் வேண்டான்னா, இந்த காசு நிறைய பேருடைய கண்ணீர்னால வந்த காசு. நிறைய பேர் அநியாயமாக வட்டி வாங்கி அவனை அடித்து இவனை அடித்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி அது மூலமாக அவனுக்கு பணம் கிடச்சிச்சு. அந்த காசில் இவன் என்ன பண்ணியிருக்கான், உனக்கு கார் வாங்கிட்டு வந்திருக்கான். இப்படிப்பட்ட கண்ணீரின் காரில் நீ போவேன்னா உனக்கு நஷ்டமாக என்ன, இதை விட ரெட்டிப்பானவைகளை தருகிறேன் கர்த்தர் சொன்னாராம். சாவியை கொடுத்து போயிட்டு வான்னு அனுப்பி வச்சுட்டாராம். நம்மளால் சொல்ல முடியுமா? இன்றைக்கி ஒரு காரை நிறுத்திட்டு பாஸ்டர் வாங்கிக்காங்கன்னா நீங்களாம் கிளம்புங்க கிளம்புங்கன்றவேன் நான். அப்படிப்பட்ட ஒரு இருதயம் வரணும். அதுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. இப்போ இதுலேருந்து ட்ரை பண்ணுங்கன்னு தான் சொல்ல வரேன். இன்னைக்குலேருந்து ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்குலேருந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அதை உங்களுக்கு முடிய வைக்க கர்த்தர் பலன் கொடுப்பார். நீங்கள் கட்டில் படுத்துக்கிட்டே நான் சர்ச்சுக்கு போகணும் சர்ச்சுக்கு போகணும் சர்ச்சுக்கு போகணும்னா போக முடியாது. எந்திரிக்கணும், படுக்கையை உதறணும், எந்திரிச்சு கிளம்புனா சர்ச்சுக்கு வந்துடலாம். அதே மாதிரி தான் நீங்கள் சும்மாவே இருந்துட்டு தேவனை ஆசீர்வதிக்கணும் ஆசீர்வதிக்கணும் சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட காரியங்கள் வரும் பொழுது எப்பயாவது ஒரு முறை வரும். நான் சொன்னேன்ல, இப்படிப்பட்ட போராட்டம், இப்படிப்பட்ட சோதனை வரும். அதில் நீங்கள் நிலைச்சு நின்னாதான் ஆசீர்வாதம்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.